يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகமெல்லாம் எங்களின் GTM நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் மீண்டும் ஒரு நல்லதொரு நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இரண்டு எழுத்து EM என்ற எழுத்தை சொன்னாலே உலகம் முழுவதும் வாழும் முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் தமிழ் பேசும் அனைவருக்கும் தெரியும் இவர் யார் என்று. இஸ்லாமிய பாடல்கள் மட்டுமல்லாமல் தமிழ் பாடல்கள் மற்றும் கட்சி பாடல்கள், இலக்கிய பாடல்கள், எழுச்சி பாடல்கள், தேசபக்தி பாடல்கள் என தனது வெண்கல குரலால் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடி தனது கம்பீர குரலிலால் எல்லா இதயங்களிலும் குடிகொண்டிருப்பவர் தான் இவர். எல்லா மதங்களையும் கடந்து எல்லா இதயங்களிலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர், என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர். கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுடனும், தந்தை பெரியார் அவர்களுடனும், பேரறிஞர் அண்ணா அவர்களுடனும், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் போன்ற தமிழகத்தின் மாபெரும் ஆளுமைகளுடன் நட்புறவு கொண்டவர். அவர்தான் நமது இன்றைய நாயகர் அல்ஹாஜ் நாகூர் EM Hanifa அவர்கள். அவர்களை பற்றிய நினைவுகள் மற்றும் சுவாரஸ்யமான நினைவுகளை நம்மோடு பகிர்ந்து கொள்பவர்கள் நாகூரை சேர்ந்த மூவர். அதில் ஒருவர் நமது எல்லோருக்கும் மிகவும் பிரபலமாக தேர்ந்து கொண்டிருக்கும் சமுதாய கவிஞர் அல்ஹாஜ் காதர் ஒலி அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு மலேசியாவில் மற்றும் சிங்கப்பூர் உலக நாடு முழுவதும் மிகவும் பிரபலமாக தனது கம்பீர குரலால் நாகூர் இசைமுரசு அவர்களின் பாடல்களையும் மற்றும் நிறைய பாடல்களை பாடி எல்லார் மனதிலும் என்றும் நிலை கொண்டிருக்கும் மலேசியா இசைமுரசு என்று அன்போடு அழைக்கப்படும் ஹாஜி சையத் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மற்றும் இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கும் உலகம் முழுவதும் கண்டு கொண்டிருக்கும் எங்கள் நேயர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு செல்ல இருக்கிறோம். முதலில் நாம் நமது சமுதாய கவிஞர்களோடு இசைமுரசு அவர்களின் நிகழ்வுகளை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அதில் முதலில் சமுதாய கவிஞர்களை பற்றி பேச இருக்கிறோம். சமுதாய கவிஞர் அவர்களே, நாகூர் ஹாஜி ஹனீஃபா அவர்களும் நீங்களும் ஒரே ஊரை சார்ந்தவர்கள்.
சொல்லு.
இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். உங்களுடைய முதல் சந்திப்பு, உங்களுக்கும் அவருக்கும் வந்து ஏஜ் வித்தியாசங்கள் இருக்கலாம், சீனியர் ஜூனியரா கூட இருக்கலாம். உங்களுடைய முதல் சந்திப்பு ஒரே ஊரா இருக்கும்போது நீங்க எப்படி சந்திச்சீங்க? அவருடைய நட்பு ஏற்பட்டுச்சு எப்படி? அதை கொஞ்சம் சொல்லுங்க நம்ம நேயர்களுக்காக. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். உங்களுடைய பாணியிலேயே சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா. அதாவது ஒரே ஊருன்னு சொல்வதை விட ஒரே தெரு, ஒரு 100 அடி, ஒரு 200 அடி ஒரு 200 அடி நடந்து.
ம். ம். ஒரே தெரு. தெரு பேர் என்ன? உங்க தெரு பேர் என்ன?
நாங்க சாமுத்து எங்க தெரு சாமுத்து மறைக்கார் தெரு, அவங்க தெரு தைக்கால் தெரு. அப்படி போய் காணர் திருமணம்டா ஒரு 100 அடி, ஒரு 200 அடியில அனிப்பாண்ணா வீட்டுக்கு போயிடலாம்,
ஓ! தைக்கால். அப்படியே சரி, சரி.
அவ்வளவுதான். என்ன அப்படின்னு சொல்ல,
நீங்க பார்த்துட்டு தான் டெய்லியும் போவீங்க. நீங்க பார்த்துட்டு தான் அவர போவீங்க. ஹாஜிய.
நாங்க ஸ்கூலுக்கு போற காலத்துல இருந்து அவர் வீட்டை தாண்டி தான் நாங்க போகணும்.
அப்படியா? சரி. சந்தோஷம், சந்தோஷம்.
ரெண்டு கலைஞர் இல்லத்தையும் சரி, அண்ணா இல்லத்தையும் தாண்டி தான் நாங்க ஹைஸ்கூலுக்கு போகணும்.
ஆ. ஓ!
என்ன அது மட்டும், அதாவது நீங்க உங்களுடைய முதல் சந்திப்புன்னு சொல்ல போனா, அதாவது என்னுடைய தகப்பனாரும் இசைத்துறையில உள்ளவங்க.
சரி. ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப புது சங்கதியா இருக்குதே.
என்னுடைய தகப்பனார் மீது இசைமுரசு அவர்களுக்கு ஒரு தனிப்பெரும் அபிமானம் சிறு வயசுல இருந்த உண்டு.
ஆ, சந்தோஷம்.
அப்ப நான் சின்ன பிள்ளையா இருக்க சொல்ல அடிக்கடி என்னுடைய தகப்பனாரை இசைமுரசு சந்திக்கும் போது என்ன தூக்கி வச்சிருப்பாங்களாம்.
ஓ! <laughs>
ஆமா, அதாவது எங்க தகப்பனார் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க சொல்ல இசைமுரசு அந்த அடிக்கடி பார்ப்பாங்க. அது ஒரு முறை நாங்க சந்திச்சு பேசும்போது அதை நினைவு கூர்ந்தாங்க.
ம்.
<laughs> அதாவது நீங்க சின்ன பிள்ளை அப்போ உங்க வாப்பா உங்களை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு, அதாவது இது தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பா, அப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்.
<laughs> <laughs> ம்.
அதே முகம் தான் இப்போ <laughs> சொல்லிட்டு
<laughs> ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களோட போட்டோவ பார்த்தேன். இன்னும் அதே முகம் தான் இருக்குது. <laughs> இளமை கால போட்டோவா?
<laughs> அதாவது கருத்து தெரிந்த நாள் முதலில் இருந்து அந்த கருப்பு சிங்கத்தை நாம் அறிவோம்.
ஆ. ரொம்ப சந்தோஷம். உங்க குடும்பம் கவிஞர் குடும்பம் தான்.
<laughs>
உங்க தகப்பனாரு, நீங்கள் எல்லாருமே கவிஞர் குடும்பத்தில தான் வந்திருக்கு.
ஆமா ஆமா. என்னுடைய தகப்பனாரு அதிகமா புதக்குடி அகமது நாயகம், காரைக்கால் தாவூது நாயகம் இவங்களுக்கெல்லாம் பாடல் எழுதி கொடுத்திருக்காங்க. அவங்க தானே இஸ்லாமிய இசை உலகின் முதல் மெல்லிசை வேந்தர்கள்.
ஆ. ஆமா, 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 ஆமா.
ஆமா, அவங்கள காரைக்கால் தாவூது நானா இசைமுரசு பல பேட்டிகள்ல சொல்லியிருப்பா போல, காரைக்கால் தாவூது நானாவுடைய பாடல்களையும் பொதக்குடி அகமது நானாவுடைய பாடல்களையும் நான் அதிகம் பாடிதான் நான் பயிற்சி பெற்றேன்.
ம்.
அவங்களுடைய பாடல் தான் என்னை இசைத்துறைக்கு நுழைய என்னை தூண்டியது என்று பல நிகழ்வுகள்ல சொல்லியிருக்காங்க.
ஆமா. இசை. ஓகே, ஓகே. ரொம்ப சந்தோஷம். ஓகே. ம்.
அந்த வகையில அந்த சிறு வயதிலிருந்து அவங்களுடைய மறைவு வரை அடிக்கடி சந்திப்புண்டு மட்டும் இல்லாம அவங்களோட இசை பயணத்திலும் அவங்களுடைய வேலையும் நாங்க போயிருக்கோம்.
ம். ம். ஆ.
ரெக்கார்டிங் ஒளிப்பதிவு செய்யறது, ஒளிப்பதிவு செய்யறதுக்கு.
ரெக்கார்டிங் ஒளிப்பதிவு. ஓகே, Okay, okay, okay. ரொம்ப சந்தோஷம். ஓகே.
ஆமா.
ம். ம்.
ஏன்னா மேடையில பாடின அடுத்த நாள அந்த பாடலை கேசட் ஆக்கி வெளியிடுவோம். நண்பருக்கு தெரியும், ஹாஜி செய்தலிக்கு.
பேசுறது. ஆ ஓகே, ஓகே. அவரும் உங்க ஊரு தானே.
ஆமா.
தடுக்கி விழுந்தா தூக்கி எழுப்புபவர்கள் நாகூர் கவிஞர்களாகத்தான் இருப்பார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமா, ஆமா. ஆமா.
அதுல அதுல முதல் ஹாஜி உங்களுக்கு இசை முரசு அவர்கள் நீங்க இசை அமைப்பு இப்ப நீங்க இசை தட்டெல்லாம் சொல்றீங்கல்ல.
ம்.
முத முத நீங்க இசை அமைக்கும்போது பக்கத்துல இருந்திருக்கிறீங்களா?
ஆமா.
அருகில இருந்திருக்கீங்களா? அது ஒரு பாட்டு ஏதோ ஒரு பாட்டு போட்டா ம்.
எத்தனையோ பாடல்கள். அதாவது அதாவது பொதுவா எப்படின்னா, இசை முரசுக்கு மெட்டு போட சொல்ல இசை முரசு இருக்க மாட்டாரு, இருக்க மாட்டாங்க.
ம். ஆ. ஓ!
எங்கேயோ ரூம்ல ஆரம்ப காலத்துல நாகூர் சேத்தான்னு சொல்லுவோம். என்ன அவரு மெட்டு போட சொல்ல அவரு வீட்டுல வச்சு டியூனு போட்டு அதை கொண்டுகிட்டு போய் இசை முரசுட்ட பாடி காட்டுவார்.
நாகூர் சேட். ஆ, ஆ. ஓ! ஓ! அப்படி. Okay, okay. ஆ.
அதே போல எங்கள் குழு நண்பர்களோடு எங்களோடு இருக்கக்கூடிய இன்பராஜ் அவர் தான் இசை முரசுக்கு அதிகமான அதிகமான பாடல்களை சொந்த மெட்டு போட்டு கொடுத்தவர்.
ம். இன்பராஜ். ஓகே.
ஒரு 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 அதாவது 75 காலகட்டத்துல இருந்து இசை முரசினுடைய அந்த இசை பயணத்திற்கு ஒரு இன்னும் வெளிச்சத்தை தரக்கூடிய வகையில் அவர் போட்ட மெட்டுகள் எல்லாமே.
ம். ஓகே. <unintelligible>
ஏன்னா எத்தனையோ மெட்டுகள் எங்கள் அருகில் இருந்து போடப்பட்டது, அது நண்பருக்கும் தெரியும்.
ஆ.
எங்களுக்கு போட்ட மெட்டு கூட கொண்டு கொடுப்போம், அதை இசை முரசுட்டையும் கொடுத்துருக்கா போல.
ஆ. குடுத்துருக்கீங்க. Okay, okay. ரொம்ப புது விஷயமா.
அதாவது
ஆ.
நண்பர் செய்யதொலி பாடுறதுக்கு வருவாயா நிலவே வழி துணையாக எங்கள் வல்லநபி வாழும் மாமதினா போக வருவாய் என்னமோ ஒரு பாட்டு ஒண்ணு வரும்.
ஆ. ஆமா, ஆமா.
இதெல்லாம் அப்படியே கொண்டுகிட்டு போய் கல்விக்கு நிகரான செல்வம் இல்லை, அதை கற்காத பேர்களுக்கு இல்லை.
ம், ம், ம். ம். <laughs>
இதை அப்படியே கொண்டு போய் அது இசையமைப்பாளர்களுடைய திறமை.
ம்.
என்ன
திறம. ஆமா, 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 ஆமா.
அது என்ன காரணம், இது நான் எதுக்கு சொல்ல வர்றேன், இசை முரசுக்கு இசை அமைக்க சொல்ல எத்தனையோ பாடல்களுக்கு இசையமைக்கும் போது நாங்க இருந்திருக்கோம்.
ம். ம், ம். ம். ஆ, ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஆமா, அதுல எத்தனையோ நகைச்சுவையான இன்பமயமான, ஏன்னா இசைமுரசுக்கு இன்பராஜ் ஒரு புது பாடலை போட போறாருன்னு சொல்லி எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும் டியூன் போட போறாருன்னு.
இன்பராஜ். ஆ. <laughs> ஓகே, ஓகே.
கவிஞரே அந்த ஏதாவது சினிமா பாட்டு சொல்லி அந்த பாட்டு இருந்தா ரெக்கார்டை போடுங்க சொல்லிட்டு சொல்லுவாரு.
ஆ. <laughs> ஆ ஓகே, ஓகே.
அதுல இருந்தே தெரிஞ்சுக்கும்.
ரொம்ப சந்தோஷம். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, உங்களுக்கு இசையமைப்பாளர் வந்து சேத்தான்னு சொன்னீங்க.
வாங்க வாங்க.
அப்புறம் இன்பராஜ்ன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா
பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா, இசை கச்சேரியில வந்து நம்ம நம்ம எல்லாரும் முதல்ல பார்க்கிறது, அவரு நம்ம இசை முரச தான் பார்ப்போம். அவருடைய பாடல் தான்னு.
ஆமா.
அப்புறம் இந்த சேத்தான்னு சொல்றீங்கல்ல அவரு, மத்த இன்பராஜ்ன்னு சொல்றீங்கல்ல, அவருடைய புகைப்படங்கள் இருந்தா குடுங்களேன்.
ம்.
நேயர்களுக்கு நம்ப காமிக்கலாம்.
எத்தனையோ எத்தனையோ தான் நான் போட்டிருக்கேனே.
ம்.
என்னுடைய என்னுடைய யூடியூப் பதிவுல பாத்தீங்கன்னா சேத்தானுடைய போட்டோ, என்னுடைய சேனல்ல பார்த்தா எல்லாரோட போட்டோவும் இருக்கும்.
அப்படியா? உங்களுடைய சேனல்ல. ஆமா, ஆமா. ம். ஆமா.
இன்பராஜோட போட்டோ, அவர் வாசிக்கிட்டு பொட்டி வாசிக்கிற ஆர்கன் வாசிக்கிற போட்டோ இருக்கும், சேத்தானுடைய போட்டோ இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஆமா, ஆமா. அது பெரும்பாலும் நான் பார்த்தது வந்து இன்பராஜ் வந்து அந்த கீபோர்ட்ல தான் உட்கார்ந்திருப்பாருல்ல?
ஏன்னா
<chuckles> ஆ.
ஆமா, அவர் கீபோர்ட் மாஸ்டர் தான். அவர் கீபோர்ட் மாஸ்டர் தான்.
கீபோர்ட் மாஸ்டர். ரொம்ப நாளா எல்
நெருப்பு நெருப்பு தீப்பொட்டியை வச்சுக்கிட்டு டியூன் போட்டுருவா போல. டியூன் போட சொல்ல கீபோர்ட்லாம் தேவையில்லை.
<laughs> Okay, okay. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தோட நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கோம்.
என்ன? ம்
அவருக்கு வந்து இசைமுரசு அவர்களுக்கு யார் யார் பாட்டு எழுதிக் குடுத்தாங்க?
ம்.
முதல் கச்சேரி எப்ப? ஞாபகம் இருக்கா?
அதாவது இசைமுரசுக்கு ஒரு இது வரைக்கும் அதாவது ஒரு 25 28 கவிஞர்கள் எழுதியிருக்காங்க.
ஆமா. அத கூட நீங்க உங்க Facebookல போட்டிருந்தீங்க. நான் பார்த்தேன். நெறைய ஒரு லிஸ்ட் போட்டு யார் யாருன்னு.
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆமா ஆமா. அது 28 கவிஞர்கள். அதுல ரொம்ப முக்கியமானவர்கள் பலர், எத்தனையோ பேர் இருக்காங்க.
ஆ. ஆஹா.
என்ன
ஓகே.
இதுல ஆரம்பம்னு சொல்ல போனா அவங்களுடைய குரு நாகூரை சேர்ந்த புலவர் ஆபிதீன் தான் அவங்களுடைய குரு.
ஆமா, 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 ஆமா.
இசைமுரசுக்கு இசை பயிற்சிக்கு பட்டறையாக இருந்தது நாகூர் கௌதியா பைத் சபா.
பட்டறையா இருந்து. கோவில் பை சபை. ம்.
கௌதியா பைத் சபா.
ம், ம், ம்.
அந்த கௌதியா பைத் சபால ஆஸ்தான கவிஞராக இருந்தது புலவர் ஆபிதீன் அவர்கள். நான் சொல்றது 1935 40 காலகட்டங்கள்ல சொல்ல வர்றேன்.
ஓ! அது 35 ஆமா. ம், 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 ம்.
என்ன அப்ப இதை பத்தி நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம்.
ஆமா. ஒரு தடவ பேசியிருக்கோம்.
அதாவது இசைமுரசு அவர்கள், ஆமா ஆமா, புலவர் ஆபிதீன் தான் அவங்களுடைய முதல் ஆஸ்தான குரு.
ம். ம். முதல் ஆஸ்தான குரு. ஆமா.
அவங்கள வெளியே கொண்டுகிட்டு வந்து பாட வச்சு, பைத்து சபா மூலம் பாட வச்சு இசை முரசுடைய வெண்கல குரலை மக்கள் மத்தியில காட்டி வச்சதுன்னு சொல்ல போனா அது புலவர் ஆபிதீனுக்கும் அதை பயன்படுத்தி அவரை இசை முரசு அவர்களை பயன்படுத்தி கொண்ட நாகூர் கௌதியா பைத் சபா தான் சார்.
கௌதியா பஸ். ஆமா. இது கூட நீங்க ஏதோ ஒரு
ஆமா, இதுல நண்பர்கள் இப்ப இந்த நிகழ்ச்சியில நண்பர் கலந்து கொண்டிருக்கிறவாசி என்ன சொல்ல வர, 1942 மார்ச் மாசம் தான் நண்பர் செயதலியுடைய தகப்பனாருக்கு கல்யாணம்.
ஓ! மார்ச் மாசம். ஓ! <laughs> ஓகே. ரொம்ப
ஹாஜி செய்தலுடைய தகப்பனாருக்கு 1942 கல்யாணம். என்ன சரி, தேதி கரெக்டா செய்தலி?
ஆமா.
என்ன March மாசம், மார்ச் மாசம் அந்த கல்யாணத்துல புலவர், அதாவது சில முக்கியஸ்தர்களுக்கு கௌதியா சங்கமே வாழ்த்து மடல் எழுதி ஒரு புஸ்தகம் கணக்கா ஒரு 4-5 10 பக்கத்துல அடிச்சு என்ன
Correct correct.
ம். ம், ம், ம்.
எழுதி அதை பாட வைப்பாங்க.
ம்.
அதுல அந்த கல்யாண ஊர்வலத்துல பாட்டு பாடிக்கிட்டு வந்தது நான் ஒரு இசை முரசு ஈயம் அனிப்பா.
அது சரி, அது சரி. ஓ!
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்.
அந்த அந்த ஆமா ஆமா அந்த கல்யாண இதுல அந்த கல்யாண ஊர்வலத்துல பாட்டு பாடிக்கிட்டு வந்தது நாகூர் இசை முரசு இஎம் ஹனிஃபா.
யாருமே சொல்லாதது. ஆ. ம். ஆ.
அந்த கல்யாண வாழ்த்து பாடல், அந்த நிகழ்ச்சிக்கான கல்யாண வாழ்த்து பாடலை எழுதியது புலவர் ஆபிதீன்.
புலவர் ஆபிதீன்.
ம்.
ஆமா. கேள்விப்பட்டிருக்கேன் அவங்கள.
ஆமா, அந்த இது ஒரு நோட்டீஸா வெளியானது, நண்பரை தான் அனுப்பி வச்சது. அதுல முத முதல்ல இசை முரசுக்கு புலவர் ஆபிதீன் காக்கா மூலம் கோகில தொனின்ட்டு பட்டம் கொடுக்குறாங்க.
ஓ! சரி.
அது நம்ம ஹாஜி சேதலுடைய ஃபாதருடைய கல்யாணத்தின் போதுதான் அந்த பட்டம் கொடுத்து அந்த நோட்டீஸ் வெளியானது.
ஓ! ஓகே.
அப்ப
ஆமா.
ம்.
அந்த 1942ங்க சொல்ல 17 வயசு
17 வயசு. ஆ.
இசை முரசுக்கு என்ன,
அவருக்கு 17 வயசு.
இசை முரசு அவர்களுக்கு 17 வயசு.
ஆமா ஆமா 17 வயசு 1942ங்க சொல்ல.
ஓகே. 17 வயசு. ஆமா.
இதே போல எத்தனையோ நோட்டீஸுகள், எத்தனையோ திருமண நிகழ்வுகள்ல கலந்து கொண்ட இது இருக்கு.
அதுல அதுல கவிஞர் இப்ப அவர் சொல்றாருல்ல, அந்த கௌதியா பைத் சபான்னு சொல்லி.
காரணம்
ஆமா, ஆமா, ஆமா.
அது நினைவுகாரத்தமா தான் இப்ப நம்ம பிரிக்ஃபீல்ட்ல கூட மதரசத்துல் கௌதியான்னு ஒரு
மதரசுல் கௌதி.
ஆ. ஓகே.
சூறாவை கட்டி வச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நியாஸ்.
அதான் அதான்
ஆமா, ஆமா, ஆமா.
அதான் கௌதி நாயகத்துடைய பேரு. மொய்தீன் அப்துல்
கௌதநாயகர் தலைவர்.
பேர்,
காதர் ஜீலானி. அவங்களுடைய பேரை வச்சு இது பண்ணாங்க.
அவங்களுடைய பேர் அது. இப்படி படிப்படியா பைத்து சபாவிலிருந்து உருவாகி அந்த குரல் வெளிப்பட்ட போது என்ன,
அடுத்து ம், ம்.
அந்த 15-16 வயசுல முத முதல்ல தேரிழந்தூர்ங்கிற ஒரு ஊர்ல தான் ஒரு 25 ரூபாயோ 15 ரூபாயோ ஒரு கட்டணம் பேசி கொண்டு போய் இசை முரசு நிகழ்ச்சியை, இது இசையோடு கூடிய இசை நிகழ்ச்சி முதல் முதலாக நடத்திய.
ம். ரொம்ப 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 சுவாரஸ்யமான செய்தி சொன்னீங்க. யாருக்கும் இதுவரைக்கும் சொல்லாத செய்தி. பொதுவா எல்லாரும் வந்தா <laughs>
ஆமா, அதாவது இது நம்ம எல்லாருக்கும் சொல்லி இப்போ பல பேர் புத்தக வடிவில எல்லாம் போட்டாங்க. இப்ப இடையில எத்தனை புத்தகங்கள்லாம் வெளியான அதுல போட்டிருக்காங்க.
ஓகே.
நம்ம பத்தி இப்போ நம்ம செய்தி சொல்றோம், அந்த அதுக்கு நன்றி எல்லாம் தெரிவிச்சு போட்டிருக்காங்க.
ம், ம்.
என்ன இது நம்ம
ரொம்ப சந்தோஷம். ம்.
புதுப்பிக்கிறது நல்லது தானே.
ஊடகங்கள் மூலம். ஆமா ஆமா ஆமா
மக்களுக்கு அடிக்கடி சொல்றது நல்லது தானே.
ம்.
ஆமா.
ஆமா.
ம்.
அடுத்து நம்முடைய இணைந்திருக்கிறாரு மலேசிய இசை முரசு. அவர்களுடைய உங்களுடைய பின்னணி. நீங்களும் நாகூர்காரை சேர்ந்தவர் தான். நாகூர்ல வந்து எல்லாருமே கவிஞராகவும், எல்லாமே பாடலாகவும் இருக்காரு. இப்ப வந்து நம்ம சமுதாய கவிஞர் சொன்ன பிறகு தான் தெரியுது, அவருடைய தகப்பனாரும் அந்த கவி குடும்பத்திலிருந்து வந்திருக்காங்கன்னு. சையத் அலி அவர்களும் மலேசியா மட்டும் இல்ல, சிங்கப்பூர் மத்த எல்லா நாடுகளிலும் அவர பத்தி ஹனிஃபா ஹாஜியாருக்கு அப்புறம் அவருடைய குரல் தான் இங்க ஒலிக்குது. இன்னைக்கு கூட ஒரு கச்சேரி முடிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கிறாரு.
<laughs>
நாளைக்கு கூட ஒரு கச்சேரி இருக்குது அவருக்கு.
ஆமா.
தொடர்ந்து நிகழ்ச்சி இருந்துகிட்டே இருக்கு. நம்மளுடைய வேண்டுகோளுக்கு ரொம்ப சிரமத்துக்கெல்லாம் வந்திருக்கிறாரு. மலேசியா இசை முரசுல உங்கள பத்தி சொல்லுங்க. நீங்களும் நாகூர்காரங்க தான். நாகூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா. என்னை பத்தி என்ன நண்பர் நிறைய சொன்னார செய்தி.
இருக்கட்டும். நீங்க வந்து நண்பர்னு சொல்றத உங்க நான் ஒத்துக்க முடியல. உங்களோட வயச பார்த்தா ஒரு 40, 50 வயசு மாரி தான் இருக்கு.
அவரும் எனக்கு ரொம்ப பாலிய சிநேகிதர்.
அப்ப அப்ப என்ன பார்த்தா 80, அப்ப என்ன பார்த்தா 80 கணக்கா இருக்கா?
சொல்லப்போனா பக்கத்து வீடு. அவர் சொன்ன மாரி ஒண்ணா விளையாண்டுருக்கோம். இன்னொன்னு ரொம்ப பிரியமா வாடா போடான்னு கூப்பிடுற அளவுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுற முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப அபிமானம், என் மேல ரொம்ப பிரியம் உள்ளவன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
அவர் சொன்னது எல்லாமே கரெக்டான செய்தி தான், தகவல் தான் இசைமுரச பத்தி.
ம்.
இப்ப என்ன பத்தி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, நான் சிறு வயசுலயே மலேசியாவுக்கு வந்துட்டேன். ஆனா ஊர் தொடர்பு நிறைய இருந்துச்சு. அப்ப போற காலங்கள்ல அவருடைய கச்சேரி நிறைய கேட்கறது. இன்னொன்னு சொல்லப்போனா அவருடைய மகனார், மூத்த மகனார் நௌஷாத் எல்லாம் நம்முடைய நண்பர்கள். யார் இசைமுரசோட மூத்த மகன் நண்பர் நௌஷாத் இருக்காரு நண்பர். அப்ப நிறைய கச்சேரி கேட்கும்போது அந்த ஒரு ஆர்வம், பாடலாங்கிற ஒரு ஆர்வம். இன்னொன்னு நீங்க சொன்னீங்கல்ல, மலேசிய இசைமுரசு நம்ம அவருக்கு நிகரா யாரும் கிடையாது. அவர் ஒரு முடிசூடா மன்னன். அந்த மாதிரி சும்மா இமிட்டேட் பண்ணி பாட முடிஞ்சு ஒரிஜினல் ஒரிஜினல் தான் என்ன இருந்தாலும்.
<laughs>
இருந்தாலும் நம்ம அந்த கொஞ்சம் அந்த அந்த ஆர்வம் இருக்கு.
இருந்தாலும்
இசைங்கிறது எல்லாராட்டையும் பாட முடியாது. ஓவியம், கவிதை எழுதுறது, நடனம் ஆடுறது, இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா இறைவனால் அருள் கொடுக்கப்பட்ட ஒரு நேமத் சொல்லப்போனா.
உண்மதான், உண்மதான்.
அந்த வகையில நம்ம இருந்தோம். இவரு கல்யாணத்துல, இப்ப கவிஞரோட கல்யாணத்துல தான் நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு முத அரங்கேற்றம் நினைக்கிறேன்.
அரங்கேற்றம்.
1979, 79, 78
ஆமா, 77 77.
77.
77ல 77ல அப்ப வந்து இசையோட பாடுனேன்.
ஓ! ரொம்ப சந்தோஷம். Okay, okay.
அப்ப வந்து பழைய பழைய ஆளுங்கெல்லாம் இருந்தாங்க.
ஆமா,
இப்ப அதுல ரொம்ப பேர் இல்லைன்னு வச்சுக்கங்களேன். அப்ப பாடிதான் முதல்ல அவர் வீட்டுல அவர் கல்யாணத்துக்கு பாடினது.
ம்.
பிறகு அந்த ஆர்வம் அப்படியே கொஞ்சம் சிறுக சிறுக உருவெடுத்து காலேஜில் படிக்கிற காலத்துல டீச்சர்ல படிச்சோம். படிக்கும் போது ஒரு நண்பர் கையும் கூட பஹ்ரைன்ல இருக்காரு, ஒரு கவிஞர், நம்ம கூட்டாளி தான் அவரும்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ வந்து இந்த அங்க காம்படிஷன் வரும் காலேஜ்ல. அப்ப இவரு நானும் அவர்கிட்ட கேட்டேன், ஒரு பாட்டு ஒண்ணு எழுதி கொடுறா நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி, இவரு இசைமுரசு அந்த காலத்துல பாடின பாட்டு புலவர் ஆபிதீன், இரு கண்கள் நம் ஹசன் ஹுசைன் வாழ்வே அப்படிங்கிற மட்டுல அவர் எழுதி கொடுத்தாரு.
என்னட்ட எழுதி வாங்க.
அதான் ஒரு காதல் பாட்டு மாதிரி.
ஆமா ஆமா.
என் கண்ணான கண்மணி ஜெரீனா, நாம் கவிபாட செல்வோமா மெரீனா, உன் கஞ்சாடை கண்டுவிட்டு கனவோடு நான் மிதந்தேன் பைங்கிளியே கேளு நீயே அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு எழுதி கொடுத்து, அது எனக்கு எழுதி கொடுத்தது, அதுக்கு முன்னாலே அவர் எழுதியிருக்காரு.
<laughs>
இதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அப்ப அங்க பாடும்போது நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிச்சு. இது இப்படியே சிறுக சிறுக ஆர்வம் வர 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 மலேசியாவுக்கு வந்தேன்.
ஓ!
அப்ப இங்க சில மேடை நிகழ்ச்சிகளை பாட போகும்போது அந்த ஆர்வம் அப்படியே மென்மேல அதிகரிச்சிச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் ஊருக்கு போகும்போது கல்யாண காலங்கள், என்னோட கல்யாணம் 1982ல நாகூர் ஆஸ்தான சங்கீத வித்வான் எஸ்எம்ஏ காதர் மாமா அவர்கிட்ட ஒரு சும்மா ஒரு 3 மாசம் அடிப்படை படிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படியே படிப்படியா நிறைய இங்க மலேசியால உங்களுக்கு தெரியும், வானொலி,
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
எஸ்ட்ரோ போன்ற பல நிகழ்ச்சிகள பெரும்பாலும் அதிகமா திருமண நிகழ்ச்சிகள்ல பாடுறது உண்டு. அப்படியே வளர்த்துக்கிட்டு தான் நம்மளுடைய கலை ஆர்வம்.
இல்ல நீங்க அது இது வந்து நீங்க சொல்றீங்க எல்லாருக்கும் அந்த கலை வராதுன்னு அது உண்மதான். ஆனா நீங்க ஒரு மேடையில பாடுறப்ப மக்களுடைய எண்ணங்கள் வந்து எப்படின்னு கேட்டா, ஹாஜி அவர்களே நேர்ல வந்து பாடுற மாரி அந்த குரலுடைய அப்படியே இருக்குது. அது நெறைய பேர் என்ட்டயே சொல்லியிருக்காங்க.
இல்ல, இல்ல. அது உண்மதான். அது உண்மதான். இருந்தாலும் எல்லா பாட்டையும் அவர் மாரி யாராலயும் பாடிற முடியாது.
நானும் வந்து நிச்சயமா, நிச்சயமா.
பாருங்க.
அது பாடகர்களுக்கு தெரியும்.
இன்னும்
இப்போ சில பாடகர் நெறைய பேர் பாடுறாங்க.
அந்த
அந்த பிட்ச்ல, அந்த சுதியில ரொம்ப வாட்டி பாட முடியாது. ஏன்னா நான் அந்த இசையில இருந்ததுனால எனக்கு தெரியும்.
இன்னைக்கும் வந்து
சும்மா இமிட்டேட் பண்ணலாம். காரணம் எதுக்கு சொல்றேன்னா, இது ரொம்ப பேர் தெரிஞ்சுக்கணும்.
<laughs>
இப்போ இசை முரசுடைய பாட்ட படிக்க போம்போது நம்ம சொந்த குரல்ல பாடலாம்.
ஆமா.
இருந்தாலும் அவர் பாடி வச்சுட்டு போயிட்டார். அப்படின்னு மக்கள் மனதில அதுதான் எதிர்பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ அதே ஏ.எம்.
ம்.
ராஜா குரல்லயும் பாடலாம்.
ம்.
இப்ப இறைவனிடம் கையேந்துங்கள் எஸ்பி மாரி பாடலாம்.
ஆமா.
இருந்தாலும் மக்கள் மத்தியில எடுபடாது.
ம்.
ஏன்னா கேட்டாங்களா அந்த ஓசைய.
ம்.
அப்படின்னு அந்த மாரி ஓரளவு குடுத்தா தான் அது அங்க அங்கீகரிக்கப்படுது.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதனால தான் நம்ம அந்த மாரி பாடுறோம். அது சில பேர் நீங்க சொல்ற மாரி கேட்டுருக்காங்க.
சந்தோஷம்.
நான் அத ஒத்துக்க மாட்டேன் என்னைக்குமே. இசை முரசு மலேசிய இசை முரசுலாம் வேணாம். எனக்கு எந்த காலத்திலும் ஒத்துக்கிறது கிடையாது. மக்களா சொல்லும்போது நம்ம செய்ய முடியும்.
மக்களா குடுக்குற பட்டம் தானே இது.
அதாவது ஒருத்தருக்கு மீன் கறி பிடிக்கும். இன்னொருத்தர் சூப்பரா இருக்குப்பா அந்த சாப்பாடு அப்படிம்பாரு.
ம்.
ரைட்டா இல்லையா? அப்ப அவருடைய கண்ணுக்கு அப்படி இருக்கும்.
உண்மதான், உண்மதான்.
அவருடைய டேஸ்ட் அப்படி இருக்கு.
ம்.
இதுதான்.
இதுல நீங்க சொன்னது வந்து ஒரு 100க்கு 100 உண்மையான பாயிண்ட். இன்னும் வந்து இந்த திக்கு திகந்தமும் கொண்டாடியேங்கிற பாட்ட வந்து அவருடைய ஹை பிட்ச்ல இன்னை வரைக்கும் யாராலும் பாட முடியாது. அந்த மாரி கேட்கவும் இல்ல.
ம். இல்ல, இல்ல. அது நெறைய பாடல்கள்.
அவ்வளவு பெரிய அந்த ஹை ஹை பிட்ச் இல்ல.
அது மட்டும் இல்ல. பேசினா பேசிக்கிட்டே போலாம். நெறைய இருக்கு.
எத்தனை அது ஏராளம்
<laughs>
இப்போ
ஏராளம்.
ஏராளம், ஏராளம்.
இது நியாஸ் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ஆ.
சிவரஞ்சனி ராகத்துல அவர் வந்து இவரு நம்ம அண்ணாதுரைக்கு அஞ்சலி ஒரு பாட்டு ஒண்ணு பாடியிருப்பாரு.
ம்.
எங்கே சென்றாய்?
ம்.
மணக்கும் திசையெல்லாம் தேடினேன் உன்னை.
ம்.
அவரு அந்த அந்த அப்ப அந்த டயத்துல பாடுற பிட்ச் இருக்கே ரொம்ப ஹை டோன்.
அல்ல அல்ல.
அது ரொம்ப பேர் கேட்டு சொல்லிட்டாங்க. இந்த சுதியில புடிக்க முடியாது யாராட்டியும் அப்படின்னு சொல்லி.
ம்.
அத பிறகும் பாடுனாரு. ஏன்னா அந்த சுதிய இறக்கிடுவாங்க.
பாடுனாரு. ஆ.
வயசாகும்போது இப்ப நம்ம சிறு வயசா இருக்கும்போது ஓட்டம் 100 மீட்டர் ஒரு 5 நிமிஷத்துல முடிக்கலாம். கொஞ்சம் வயசாகும்போது 10 நிமிஷமாகும்.
ஆமா, ஆமா. ஆமா. உண்மதான், உண்மதான்.
அதனால அப்பவும் அவர் பாடியிருக்காரு. அவருடைய தொனி கேட்கும்போது ரொம்ப ஒரு அதாவது அது அப்நார்மல்ம்பாங்க. இங்கிலீஷ்ல அப்நார்மல்னா நார்மல் இல்லாம ஒரு தனிப்பட்ட ஒரு ஓசையும், ரீங்காரமும் ஒரு சுகமும் இருக்கு அந்த குரல்ல.
ஆ.
அது அல்லாஹ்வுடைய நேமத்து. அது அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஆமா. உண்மதான். உண்மதான், உண்மதான். அடுத்து நீங்க வந்து இசையமைப்பாளர் எத்தனையோ பாட பாடியிருக்கிறீங்க.
ம்.
நீங்க ஒரு ஸ்டேஜ்ல பாடும்போது, இசைமுரசு அவர்கள் இருந்து கேட்டிருக்கிறாங்களா? அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது நல்ல கேள்வி. ஒரு தடவ நான் பினாங்குல பாடும்போது அவங்களுக்கு வந்து கடைசி, அதாவது கடைசின்னு சொல்ல முடியாது. ரொம்ப தளர்ந்து போன வயசு. வந்து 2, 3 நிகழ்ச்சி செஞ்சாங்க. அப்புறம் அவங்கள உட்கார வச்சு நான் அவங்களுக்காக ஒரு சன்மானம் மாரி அந்த அங்க உள்ள அரசு சாரா இயக்கங்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு கௌரவிச்சோம். அப்ப நான் பாடுனேன்.
ம்.
பாடுன பிறகு தான் அவங்க கேட்டாங்க, "நீங்க யாரு? என்ன நாகூர்" அப்படின்னதோட, இன்னார் எங்க வாப்பா பேர சொன்னதோட, என்னுடைய ஃபிரெண்ட் ஆச்சே.
ஆ.
அப்ப அந்த புக்க காட்டுனேன். இந்த கவிஞர் இப்ப சொன்னார்ல, 1942ல.
ம். ம்.
அப்ப அந்த புஸ்தகத்த காட்ட போம்போது, அத பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு.
ஆ, ஆ.
இது என்ன வாப்பா நீங்க வச்சிருக்கீங்களா? இது ஆபிதீன் எழுதுனதாச்சே அப்படின்ட்டாரு.
ம்.
அப்படின்போது அது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ அவங்களுக்கு முன்னால எங்க வாப்பா தான் இதா இருந்தாங்களாம். அந்த அது இது சொல்லுவாங்க. அந்த பைத் சொல்லிட்டு போறதுல. அவங்க
பை சொல்லிட்டு ஆ.
கேப்டன் கேப்டன்.
மலேசியாவுக்கு வந்தோனே இவங்க அத எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கேப்டன். <laughs>
ஆமாமா. அந்த மாரி ஒரு சம்பவம்.
ரொம்ப சந்தோஷம்.
கேட்டு பாராட்டியிருக்காரு.
ம்.
பல தடவ பாடியிருக்காரு.
அப்ப நீங்க முதல் சந்திப்பு வந்து உங்க பினாங்குல தான் அவர் சந்திப்பு முதல்ல.
பினாங்கு அது இல்லாம என்னுடைய நண்பர் இவரு இப்ப சொன்னேன்ல முதல்ல நம்ம கையூம்னு சொல்ட்டு, கவிஞர் பஹ்ரைன்.
கையும், கையும், கையும். ஆமா. பஹ்ரைன்ல இருக்காரா?
அவருடைய கல்யாணத்துக்காக நாங்க போனோம் வீட்டுக்கு.
ம். ஆ, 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 ஆ. கையும்.
நெறைய நெறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் இருக்கு. சொல்லலாம், நேரம் பத்தாது.
ஆமா
அப்பவும்
அது சரி, அது சரி.
ஆமா.
நாங்க சந்திச்சு பேசுனோம். அவர் நெறைய நெறைய இன்ட்ரெஸ்டான இதெல்லாம் சொல்லி காட்டினாரு.
ஆ.
அது கூட இப்ப சொல்லலாம்.
ஆ ஓகே.
இப்ப சொன்னாரு வந்து இந்த மாரி சிங்கப்பூர்ல நான் பாடிட்டு இருக்கும்போது, அவரு சொன்ன செய்தி, இசைமுரசு வாயிலாக சொன்னது.
ஓகே. ஆ, ஆ, ஆ. ம், ம்.
சின்னஞ்சிறு எழில் நாடு, சிந்தனையில் உயர் நாடுன்னு ஒரு பாட்டு இருக்கும்.
<laughs> அருமையான பாட்டு, அருமையான பாட்டு.
சிங்கப்பூர வாழ்த்தி பாடுறது. அத பாடும்போது, பாராளுமன்றத்திலே நண்பர் எங்கள் ஜப்பாரின் என்னமோன்னு அந்த எங்க எங்க ஊர சார்ந்தவங்க எம்பி இருந்தாங்க.
ஆ. ஜப்பார். ஆமா.
குரல் ஒலிக்கும்.
எம்பி.
ஆமா, ஆமா.
அந்த அவர் கவிஞருக்கு தெரியும். அவங்க பேர சொல்லிட்டு அதுல அந்த அந்த வரியில வரும்.
ஆமா. வரும், வரும். நானும் கேட்டுருக்கேன்.
நீங்களும் கேட்டிருக்கலாம். அப்ப அத பாடி முடிச்சுட்டு
கேட்டுருக்கேன்.
பாராளுமன்றத்திலே ஜப்பாரின் குரல் ஒலிக்கும்.
இருக்கும்போது, அந்த ஊரு அந்த சொல்றார்ல கவிஞர். ஆமா. அவர் பாடகரா ஆயிட்டாரு.
ஆமா. ம்.
<laughs>
அதோட வந்து உதாரணமா ஜெயக்குமார் வந்துட்டாராம். சிங்கப்பூர் மந்திரி.
ம். ஆ, ஆ. ஓகே.
கண்டிப்பான வாயில சொன்ன செய்தி. அவங்க சொன்னாங்க, அடா டக்குன்னு இவர் வந்துட்டாரே, நம்ம என்ன எப்படி இவரு சொல்லி அவர் சொல்லாம இருந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லி தான் அவர் வந்து சின்னஞ்சிறு எழில் நாடு, ஜெய்குமார் வாழ்நாடு அப்படின்னு நாங்க அத பாடியிருக்காங்க.
ஆமா, ஆமா. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல கையூம் அவர்கள்.
ம்.
இப்ப கூட ஒரு சாரண பாஸ்கரன பத்தி ஒரு புக் ஒண்ணு வெளியாகி இருக்காப்ல. பஹ்ரைன்ல ஒரு கவிஞர வச்சு. அருமையான ஒரு புக் வெளியாயிருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நெனைக்கிறேன். அடுத்தது வந்து நீங்க பாடுன பாட்டுலயே வந்து ரொம்ப விரும்பி நாகூர் ஹனிஃபா அவருடைய பாடல நீங்க விரும்பி பாடுன பாட்டு எது? அதே மாரி அவரு விரும்புனது, நீங்க பாடுன பாடல், அவரு விரும்புனது.
இல்ல அதாவது அவரு விரும்பி எந்த பாட்டையும் அவர் கேட்க மாட்டார். அந்த மாரி அது அவருடைய நிலைமையே வேற.
ஆ, ஆ.
இந்த பாட்ட பாடுங்கன்ட்டு.
<laughs> ம். ஆனா உங்களுக்கு புடிச்ச பாட்டு இருக்கும்ல?
அதாவது அவர் பாடுன பாடல விரும்பி நெறைய பாடுறது மக்களால வரவேற்கப்பட்டு, உலகம் பூரா பட்டி தொட்டி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தான்.
ஆமா.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இந்த பாட்டை பத்தி என்ன உங்களுக்கு எல்லாம் தெரியும். இந்த பாட்டு தான் எல்லாரும் விரும்பி கேட்பாங்க. அவர் விரும்பி பாடுனது, மக்களாலும் ரொம்ப வரவேற்பு பெற்ற பாடல்.
ஆமா. அதாவது இந்த பாடல பாடுனப்ப மக்கள் எல்லாம் தன்னை மெய்மறந்துருவாங்க. அந்த மாரி பாட்டு.
இது வந்து ஒரு அருமையான பாட்டு.
ஆமா.
இது பாடல்ன்னு சொல்றத விட, கொண்டு போய் நம்ம மக்கள்ட்ட சேர்த்தது ஒரு சமுதாயத்தோடைய பிரதிபலிப்பாகவோ, அல்லது ஒரு நம்ம சொல்ற மாரி தாவா பணியாவோ இந்த பாட்டு. எந்த விதமான இது இல்லாம அருமையான பாட்டு இது. ரொம்ப அருமையான பாட்டு. 2வது பாடுனீங்க. அடுத்தது வந்து நம்ம கவிஞர்ட்ட வருவோம்.
பொதுவா எல்லா அவர் பாடல்கள் எல்லா பாட்டும் ரொம்ப பிரமாதமான பாட்டு தான்.
ஆனா இந்த முக்கியமா இறைவிடமின்மை
அது இதுல எங்க இதுல அதனுடைய ஒரு பங்களிப்பு கவிஞர்களுக்கு தான் சேரும்.
கவிஞர்கள் தான் சார். ஆமா.
எழுதிக் குடுத்த கவிஞர்களுக்கு ரொம்ப பெரிய, நம்ம அவ மறந்துட்டோம்.
அது ஆமா.
இருந்தாலும் அவங்க எழுதி குடுத்ததுனால தானே பாடப்பட்டது. அந்த மாரி வைர வரிகள போட்டு.
ஆமா, ஆமா. உண்மதான். வைர வரிகள் உண்மதான். 2வது இந்த பாடல் வந்து இவங்க தான் பாடணும்னு இல்ல. எல்லாருமே பாடுறாங்க.
ம், ம்.
எல்லா மதத்தினரும் ஆமா.
மதங்களை கடந்த பாட்டு.
மதங்களை கடந்த பாட்டு. சரியான வார்த்த. அதான் கவிஞர்ங்கிறது. அருமையான சொன்னீங்க. அடுத்தது நம்ம கவிஞர் பக்கம் வருவோம். சில இதுல வந்து கவிஞர்கள் வந்து பாட்டு எழுதிக் குடுப்பாங்க. சில பாடல் எழுதிக் குடுப்பாங்க. அத வந்து இசை முரசு இந்த வரி சரியில்ல, இந்த வரி சரியில்ல. இத மாத்துங்கன்னு சொல்றது ஏதாவது சொல்லியிருக்காங்க.
எத்தனையோ எத்தனையோ பாடல்கள்ல இருக்கு. நான் இடையில இந்த என்னுடைய காணொளிகள்ல கூட காணலாம்.
ம், ம், ம்.
என்ன, இந்த எத்தனை தொல்லைகள் என்னென்ன துன்பங்கள் பத்தரை மாற்று தங்கம் பசும்பொன் வாழ்வில் அந்த அந்த பாட்டு என்ன, கவிஞர் டியூன் போட்டு கவிஞர் பாடல்கள் எல்லாம் எழுதி இசைமுரசு கையில போனதோட இசைமுரசு அந்த பாட்டை படிச்சு பார்க்கிறா போல.
சரி. ஆ. ம். பாட்டு. ம். ம். ம், ம்.
படிச்சு பார்த்துட்டு கவிஞர் அது தாவண்ணா, கவிஞர் தாவண்ணா காசி எழுதின பாட்டு.
Okay, okay.
அத அந்த பாட்டை படிச்சு பார்த்துட்டு, என்ன கவிஞரை ஏதோ ஒரு வரியை போட்டிருக்கீங்க சொல்லிட்டு கேட்க, என்ன இல்ல பத்தரை மாற்று தங்கம் பசும்பொன் வாழ்வில்னு போட்டிருக்கீங்க, என்ன இது பசும்பொன்னுக்கு பசும்பொன் முத்துராமலிங்களுக்கு லிங்கத்துக்கு தேவருக்கு நூறாண்டு விழா நடக்கக்கூடிய நேரமா இருக்கு.
Right. <laughs> ம். <laughs> எழுதுற ம்.
எத்தனை தொல்லைகள் என்னென்ன துன்பங்கள் பத்தரை மாற்று தங்கம் பசும்பொன் வாழ்வு. பல்லவில இப்ப ரசூல்லாட பேரே வரல, அதனால பசும்பொன் வாழ்வு பல்லவியை கேட்கிறவங்க சப்போஸ் முத்துராமலிங்க தேவரை பத்தி பாட போறாருன்னு சொல்லிட்டு நினைச்சுக்க கூடாது.
ம், ம். <laughs> ஆமாங்க. ம்.
அதனால அந்த இடத்தை மட்டும் மாத்தி பயகம்பர் வாழ்வேன்னு போட்டுக்கலாமா?
<laughs>
எத்தனை தொல்லைகள் என்னென்ன துன்பங்கள், பத்தரை மாற்று தங்கம் பயகம்பர் வாழ்வில். எத்தனை தொல்லைகள் என்னென்ன துன்பங்கள், பத்தரை மாற்று தங்கம் பயகம்பர் வாழ்வில். முத்திரை நபியே முஹம்மது ரசூலே, சித்திரை நிலவே செழுமலர் வடிவே.
<laughs>
என்ன அப்ப அந்த இடத்த மாத்தி இசைமுரசு சொல்லி அந்த இடத்த மாத்தப்பட்டது.
சரி, சரி.
என்ன ஆமா, பசும்பொனுங்கிறத பயகம்பர், பசும்பொன் வாழ்வுங்கிறத பயகம்பர் வாழ்வில் என்று சொல்லிட்டு மாத்தப்பட்டது. அதே போல ஒவ்வொரு வரிகளையும் கவனிப்பாப்பல.
கவனிப்பா. ஆமா.
இசை அதாவது பாடலை எழுதி அதை முழு வடிவம் பெற்று பாட போறதுக்கு முன்னாடி அதை முழுமையா படிச்சு பார்த்து, ஆமா ரிகல்ஸ் பார்க்க சொல்ல அந்த ஏதாவது தனக்கு ஒரு அந்த வார்த்தை ஒரு செட் ஆகாது, பிடிக்கலங்க சொல்ல அந்த இடத்த மாத்த சொல்ற எல்லா பாடகர்களுக்கும் அது அநேகமா உண்டு.
ரிஹர்சல். படிச்சுட்டா. அந்த ஆமா, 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 ஆமா.
அதுல இசைமுரசு ரொம்ப கவனம் செலுத்துவா போல. அதே போல கவிஞர் அதே தாவனா காசி கவிஞர் அவர்கள் ஒரு இன்னொரு பாடல், அதுவும் ஃபேமஸான பாடல், மதினா நகருக்கு போக வேண்டும் மன்னர் முகம்மதை காண வேண்டும்.
ம், ம். ம்.
அதுல பாடல் எழுதி எழுதி எல்லாம் முடிச்சு லாஸ்ட் சரணம் எழுதுறாரு.
ம். ம்.
எழுதி சுந்தர நபியின் சந்தனமேனி சுகந்தம் கஸ்தூரி என்று முடிச்சிருக்காரு.
ம். ம்.
அதுக்கு மேல வார்த்தை வரல.
வரல. <laughs> வார்த்த முட்டுதும்பாங்களே.
ரொம்ப நேரமாச்சு. என்ன கவிஞர ஆமா
அ.
ரொம்ப நேரமாச்சு, லாஸ்ட் சரணத்தை எழுதலையே எழுதலையே, இல்ல இந்த எழுதுறேன் எழுதுறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரே ஒரு வரியை மட்டும் விட்டுட்டு மீதி மூணு ஃபுல்லா மற்ற வரியெல்லாம் போட்டு கையில கொடுத்துருக்காப்புல. என்ன அங்கே ஒரு சண்டை குறை, இது என்ன செய்தி?
ம்.
இல்ல சுந்தர நபியின் சந்தனமேனி சுகந்தம் கஸ்தூரி, அதுக்கு அடுத்த வார்த்தை இந்த தேனி ஞானி இப்படி வரணும், அதுக்கு சரியான வார்த்தை பொருந்த மாட்டேங்குதுன்னு சொன்னதோட இசைமுரசு சொன்னாராம், கமலும் நூறாணின்னு போடுங்களேன்.
ம். ஆ. <laughs>
எப்படி கமலும் நூறாணி? ஆஹா, அருமையான வார்த்தையா இருக்கே, அருமையான வார்த்தையா இருக்கே.
2 வார்த்த பாடுங்களேன். ஆ.
அந்த அந்த நாலு வரிய நண்பரை பாடி காட்டுமாங்க.
ம். நண்பர் பாருங்க நல்லா இருக்கும்.
சுந்தர நபியின், சுந்தர நபியின்
சுந்தர நபியின் சந்தனமேணி, சுகந்தம் கஸ்தூரி கமழும் நூறாணி, என் அவர் புகழ் பாடிடும் தேனி, என் மனம் அவர் புகழ் பாடிடும் தேனி, இறைவன் தூதரை எங்கள் நபிகள் நாதரை இறுதியாகவே கண்டு இதயம் மகிழவே, மதினா நகருக்கு போக வேண்டும் எங்கள் மன்னர் முஹம்மதை காண வேண்டும், மதினா நகருக்கு.
கமலும் நூறாணி.